Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி ஒரு பயங்கரமான நாளுங்க. அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் 8வது மாதமான கார்த்திகை மாதத்துடைய 30ஆம் நாள், அதாவது கார்த்திகை மாதத்துடைய கடைசி நாள். இந்த நாள் ஒரு பயங்கரமான சிறப்பான நாள் என்று சொல்லலாம். இந்த நாள் அப்படி என்ன பயங்கரமான சிறப்பான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி கார்த்திகை மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா வருது. இந்த பௌர்ணமியில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் வந்து இன்னைக்கு கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு நாட்கள் அதிர்ஷ்டமாக இருக்குமா ஆபத்தாக இருக்குமா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஆக்சுவலி கன்னி ராசிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எல்லா ராசிக்காரங்களுக்குமே ஷேர் பண்ணியிருக்கேன். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். சிம்மத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களோட ராசிக்கு நிறைய சேஞ்சுகள் வரப்போகுது. அந்த சேஞ்சுகள் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அந்த சேஞ்சுகளை எல்லாமே தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமியை பற்றி ஒரு சில முக்கியமான ஆன்மீக சார்ந்த தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலி மற்ற பௌர்ணமி காட்டிலும் கார்த்திகை பௌர்ணமி ஒரு சிறப்பான பௌர்ணமி என்று சொல்லப்படுது. கார்த்திகை பௌர்ணமி எந்த அளவுக்கு சிறப்பான பௌர்ணமி, இந்த பௌர்ணமியில கவலையை போக்குறதுக்கு உகந்த ஒரு பரிகாரம் வந்து நீங்கள் செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கவலையை போக்குறதுக்கு கந்தனுடைய கிருத்திகை பௌர்ணமி விரதம் இருக்கணும். இந்த சிறப்பு மிகுந்த கார்த்திகை மாதத்தில் இந்த பௌர்ணமியில் அப்படி என்ன விரதத்தை கடைபிடிக்கணும், அதை கடைபிடிக்கிறதுனால நம்ம தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிற அந்த ஒரு சூட்சமமான விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். ஸோ கன்னி ராசிக்காரங்க முதல்ல இதை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மற்ற எந்த மாதத்திற்கும் இல்லாத தனி சிறப்பு கார்த்திகை மாதத்திற்கு உண்டு. இதற்கு காரணம் நிறைய சிறப்பான நாட்கள் தான். அதில் கார்த்திகையுடைய பௌர்ணமி ஒன் ஆஃப் the சிறப்பு நாள். இந்த கார்த்திகை பௌர்ணமியில் கிருத்திகை விரதம் இருக்கிறது ரொம்ப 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 சிறப்பு. மேலும் இந்த விரதத்தை யாரெல்லாம் இருக்கலாம், எப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஸோ கன்னி ராசிக்காரங்க என்ன மாதிரியான விரதம் இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
ஸோ இந்த டைம் கார்த்திகை மாதம் நவம்பர் 16ஆம் தேதியே வந்து பிறந்துருச்சு. ஆக்சுவலி இந்த கார்த்திகை மாதம் எந்த தெய்வத்துக்கு உரிய மாதம்னா முருகப்பெருமானுக்கு உரிய மாதம் என்று சொல்லலாம். கந்தனுக்கு முதல்ல உருவான திருநாமம் கார்த்திகேயன். ஸோ இந்த நேம் உருவானதுக்கு காரணமே இந்த கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை பெண்கள் தான். ஏன்னா 6 கார்த்திகை பெண்கள் தான் முருகனை வளர்த்தாங்க. அதனால தான் கார்த்திகேயன் என்ற பெயர் முருகனுக்கு வந்தது. மேலும் முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கக்கூடிய விதமாக சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட விரதம் தான் இந்த பௌர்ணமி கிருத்திகை விரதம். ஸோ இந்த விரதத்தை முருகனுக்கு விரதம் இருந்து இந்த நாளை கடைபிடிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய பலன் பெற்று தருவேன் என்று சிவனே வந்து வாக்கு கொடுத்துருக்கிறாரு. ஸோ இந்த பௌர்ணமி அன்னைக்கு கன்னிராசிக்காரங்க முருகப்பெருமானுடைய சன்னதிக்கு போய் சந்தன அபிஷேகம் செய்து முருகனை வழிபடணும். அப்படி செய்தால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மேலும் இந்த நாளில் விரத முறையை மேற்கொண்டு சிறந்த முறையில் நாம் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கும் சிறந்த வாழ்க்கை துணையும் புத்திசாலித்தனமான புத்திரர்களும் கிடைப்பாங்க. வாழ்வில் எல்லா பேர்களும் கிடைப்பதோடு எடுத்த நல்ல காரியங்கள் வெற்றியாகும். அந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்ட தினம்தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பௌர்ணமி தினம். மேலும் இந்த நாளில் முருகன் சன்னதிக்கு போய் 3 அகல் விளக்கேற்றி 9 முறை சுற்றி வந்து முருகனை பிரார்த்தனை செய்து வந்தால் வேலை வாய்ப்பு இல்லாமல் திண்டாடுறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அமையும். அதே போல் முருகன் சன்னதியில் 3 விளக்கேற்றி 6 முறை சுற்றி வந்தால் பிரார்த்தனை செய்தால் குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பலன் கிடைக்கும். அதே போல் 5 விளக்கேற்றி கோவிலை 9 முறை ஆண்களும் ஒரு விளக்கை ஏற்றி திருமண யோகம் என்ற பிரார்த்தனை செய்து 9 முறை பெண்களும் சுற்றி வந்து வேண்டிக் கொண்டால் திருமணம் கைகூடும். இப்படி இந்த நாளில் முருகனை இந்த மாதிரி வழிபாடு செய்தால் கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதனால் கன்னிராசிக்காரங்க இந்த கார்த்திகை பௌர்ணமியை மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்து பயன்பெறுங்க. ஸோ இப்போ தான் உங்கள் ராசிக்கான பலனை வந்து பார்க்க போகிறோம். கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். அதாவது அம்மன் காரணனான புதனை அதிபதியாக கொண்ட கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்புகள் எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. சில கன்னிராசிக்காரங்க அன்பர்களுக்கு வெளிநாடுகளுக்கு சென்று வரக்கூடிய யோகம் உண்டாகும். யோகம் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த யோகத்தை வந்து மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்குங்க. பிறருடைய முகபானவங்களை கண்டு அவர்களுடைய மனதை அறிந்து கொள்வது உங்களுக்கு ஈஸியாக இந்த டைம் சாத்தியமாகும். அது மட்டும் இல்லாமல் தெய்வ வழிபாடுகளில் ஈடுபடணும். அது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஈடுபடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். இது கன்னிராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். அதாவது கன்னிராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான பலன்கள். அப்புறம் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரங்கேறக்கூடிய சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொண்டு முன்னின்று எல்லாம் பண்ணிங்கன்னா சந்தோஷம் உங்களுக்கு அடைய முடியும். உங்கள் பேச்சில் அவ்வப்போது ஆணவம் அல்லது இது வந்து தலை தூக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க.
கவனத்தோடு அதை தவிர்த்து கொள்வது தான் உங்களுக்கு நல்லது. உங்களுடைய பேச்சாற்றலானது அதிகரிக்கும். அந்த பேச்சாற்றல் அதிகரிக்கிறதுக்கேற்ப செயல்படுங்க. அது ரொம்ப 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 முக்கியம். அப்புறம் தன்னம்பிக்கையானது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உயரும். அதை விட உங்களுடைய எண்ணங்களை அடுத்தவர்கள் நல்ல முறையில் புரிந்து கொள்ளவும் வாய்ப்பு இருக்குது. புதிய பொறுப்புகள் தாமாகவே தேடி வரும். அந்த தேடி வரக்கூடிய பொறுப்புகளையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது, நல்ல பலன் கிடைக்கிறது. அதனால் கன்னிராசிக்காரங்க இந்த பௌர்ணமிக்கு பிறகு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிஸ்கஷன், நிறைய அனுபவங்கள், நிறைய செயல்பாடுகள், தன்னம்பிக்கை, இதை எல்லாமே வந்து ரொம்ப இது பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு தொழில் செய்பவர்களுக்கு பொறுமையோடு செயல்படணும். அப்போ தான் வாடிக்கையாளர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வெற்றியானது காண முடியும். வருமானம் சிறப்பாகவே தொடரும், அதில் பிரச்சனை எதுவும் வராது. அதே சமயம் கூட்டாளிகளோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளணும். இல்லைனா கருத்து வேறுபாடுகளால் தொழிலில் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதிய முதலீடுகள் செய்கிறதா நன்று சிந்தித்த பிறகு ஈடுபடுங்க. புதிய முதலீடு எடுத்தோம் கோத்தோம் அப்படிங்கிற மாதிரி செய்யக்கூடாது. அப்படி செய்தீங்கன்னா அதில் உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். இது தொழில் செய்கிறவங்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்ச ஆதரவை வந்து கொண்டு முன்னேற முயற்சி பண்ணுங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் நல்ல முறையில் வந்து முன்னேற்றம் இருக்கும். ஸோ சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு வந்து நல்ல முறையில் இருக்குங்கிறதுனால அவங்க ஒத்துழைப்பை ஏற்றுக்குங்க. இதனால் மனதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் புத்துணர்ச்சியானது அதிகரிக்கும். அதிகரிக்கிறதுக்கு ஏற்ப செயல்படுங்க. உங்கள் தோற்றத்தில் கூட ஒரு விதமான பொலிவு உண்டாகும். சிலர்லாம் நீங்கள் நெடுநாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வை பெறுவதற்கு கூட வாய்ப்பு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி பதவி உயர்வெல்லாம் ஏற்றுக்குங்க. இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு பெயரும் புகழும் வளரும். புதிய பதவிகள்லாம் உங்களை தேடி தானாக வரும். பயணங்களால் நன்மையானது உண்டாகும். உங்களுடைய கடமைகளை சுறுசுறுப்போடு செய்யணும். தொண்டர்களுடைய ஆதரவு பதவிகளை தக்க வைத்துக் கொள்வது உங்கள் கையில் தான் இருக்குது. ஆயினும் எவரையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பகைத்து கொள்ளாமல் உங்களுடைய வேலைகளில் மட்டும் கவனமாக இருக்கணும். இது வந்து அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, புகழும் பாராட்டு கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படும். சக கலைஞர்கள் உங்களிடம் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை தக்கபடி பயன்படுத்தி பொறுப்போடு நடந்து கொள்ளுங்க. அதை நீங்கள் பண்ணாவே போதும், கலைத்துறையில் நீங்கள் சாதிக்க முடியும். அப்புறம் பெண்மணிகளுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். உற்றார் உறவினர்கள் உங்களை அணுகி பயன் பெறுவாங்க. சேமிப்பில் நல்ல கவனம் செலுத்தணும். ஆலயங்களுக்கு சென்று ஆன்மீக பலம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆலயங்கள் சென்று ஆன்மீக பலம் பெற முயற்சி பண்ணுங்க. அப்புறம் மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் பெருகும். இதனால் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவோம். உபரி நேரங்களில் மனதிற்கு பிடித்த கேளிக்கைகளில் விளையாட்டுகளில் ஈடுபடணும். அப்படி ஈடுபட்டிங்கன்னா மகிழ்ச்சி கடலில் திளப்பீங்க. ஸோ அதனால் ஈடுபடுங்க.
ஸோ கன்னிராசி உத்தரம் 2 3 4 பாதம், அஸ்தம் அப்புறம் சித்திரை 1 2 பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி தாங்க பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை கன்னி ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கன்னி ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான பலனை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.